ஹாய், இன்னைக்கு உங்கள் SamKaka YouTube சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஏர்வாடி, வள்ளியூர், நாங்குநேரி, துலுக்கரப்பட்டி, மூலக்கரைப்பட்டி மக்கள்லாம் ரொம்பவும் அதிர்ஷ்டக்காரங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த சுற்று வட்டார மக்கள்லாம் குழந்தைகளோட, ஃபேமிலியோட, நண்பர்களோட டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நிறைய ரெஸ்டாரண்ட் திறந்துருக்காங்க. இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் திறந்துருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம போகிறோம். இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, சிறுவலஞ்சி ஹைவேல இருக்கக்கூடிய நிலா பேக்கரிக்கு அடுத்தால புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க எவரெஸ்ட் ஹோட்டலுக்கு தாங்க நம்ம போகிறோம். அந்த எவரெஸ்ட் ஹோட்டலில் நம்ம ஃபேமிலியோட, குழந்தைகளோட.